சற்றுமுன் திமுகவில் இணைந்தார் நடிகை kushboo. stalin கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் annamalai. அதாவது தமிழக பாஜக நடத்தும் நிகழ்ச்சிகளில் என்னை அழைக்காததால் நான் கலந்து கொள்ளவில்லை என்றும், என்னை ஏன் அழைப்பதில்லை என்பதை கட்சித் தலைவர் அண்ணாமலையிடம்தான் கேட்க வேண்டும் என்றும் நடிகையும் பாஜக நிர்வாகியுமான kushboo தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி உள்ளார். அந்த வகையில் இது குறித்து kushboo வெளியிட்டுள்ள ஒரு ஊடகத்தின் தொலைபேசி உரையாடல் ஆடியோ பதிவில் கூறியிருப்பதாவது, பாஜக நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கேற்காததால் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக ஒரு தகவல் வருகிறதே என செய்தியாளர் கேட்கிறார். அதற்கு kushboo, என்னை கூப்பிடுவதில்லை, நான் பங்கேற்பதில்லை, என்னை ஏன் கூப்பிடவில்லை என்பதை கட்சித் தலைவர் annamalai கட்சி நிர்வாகிகளிடம்தான் கேட்க வேண்டும் என கூறியிருக்கிறார். இந்த பேட்டியை தனது தளத்தில் பதிவிட்டுள்ள அந்த ஊடகம், இந்த தொலைபேசி உரையாடல் ஆடியோவானது குஷ்புவின் ஒப்புதலுடன் பதிவிடப்படுகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிலையில்தான் இது குறித்து kushboo தனது ட்விட்டரில் வெளியான பதிவில், எனது அனுமதி இல்லாமல் என் பேச்சை ரெக்கார்ட் செய்துள்ளது கண்டிக்கத்தக்கது. ஆனால் நான் பேசியது உண்மைதான். பாஜக நிகழ்ச்சிகளில் ஏன் உங்களை பார்க்க முடிவதில்லை என நிறைய பேர் கேட்கிறார்கள். அதற்கு பதில் ஒன்றுதான், என்னை யாரும் அழைப்பதில்லை. அப்படியே அழைத்தாலும் கடைசி நிமிடத்தில் அழைக்கிறார்கள். எப்படி நான் செல்ல முடியும்? அதேபோல் என்னை கட்சி நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பதில்லை என்பதால் தான் நான் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமலே இருந்து வருகிறேன். குறிப்பாக நடிகை kushboo திரைத்துறையில் சாதித்திருந்த நிலையில் அரசியலில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்தார். திமுகவில் இணைந்து கட்சி பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் திமுகவில் ஏற்பட்ட மனக்கசப்பால் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கட்சியை விட்டு விலகினார். இதனைத் தொடர்ந்துதான் kushboo Congress கட்சியில் அதன் முன்னாள் தலைவர் சோனியா காந்தியை சந்தித்து இணைந்தார். அதற்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய kushboo பாஜகவில் இணைந்தார். பாஜகவில் இணைந்ததும் அவருக்கு பாஜக செயற்குழு உறுப்பினர் பதவி கொடுக்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்ட kushboo தோல்வியை சந்தித்தார். மேலும் இதனைத் தொடர்ந்துதான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக kushboo தேர்வு செய்யப்பட்டார். பின்னர் கட்சி பணிகளில் ஈடுபட முடியவில்லை என கூறி தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை கடந்த ஆகஸ்ட் மாதம் kushboo ராஜினாமா செய்துவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அண்மை காலமாகவே பாஜக நடத்திய எந்த நிகழ்ச்சிகளிலும் kushboo கலந்து கொண்டதே இல்லை. இதனால் அவர் பாஜக மீது அதிருப்தியில் இருக்கிறாரா, இல்லை பாஜகவே அவரை ஓரம் கட்டி விட்டதா என்ற கேள்வியும் எழுந்து வந்தது. இந்த நிலையில்தான் இந்த கேள்விகளுக்கு குஷ்புவே முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். அது மட்டுமில்லாமல் நடிகை குஷ்புவை பாஜக ஓரம் கட்டி விட்டதாக பாஜக தரப்பிலேயே பேசப்பட்டு வரும் தகவல் குஷ்புவுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி வந்துள்ளது. இதனால் பாஜகவிலிருந்து அவர் விலக முடிவெடுத்துள்ளதாகவும், அப்படி பாஜகவிலிருந்து விலகிய kushboo விரைவில் திமுகவில் இணைவதற்கான முயற்சியில் இறங்கியிருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வந்தது. அதன் பேரிலேயே அவர் முதலமைச்சர் stalin அவர்களை நேரில் சந்தித்து விரைவில் திமுகவில் இணைவார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.
அப்படி kushboo திமுகவில் இணைந்தால் உறுதியாக ஸ்டாலின் அவர்கள் முக்கிய பதவி கொடுப்பார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைவரான annamalaiயை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.